இந்த ஒண்ணு மட்டும் தாங்கம்மா.
இல்லை இங்கெல்லாம்.
ஆ.
அம்மா ஒரு ரெண்டு கப்பில் மஞ்சள் கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. ஒருத்தர் ஒரு ரெண்டு பேருக்கு மஞ்சள் கொடுங்க, இன்னும் ரெண்டு பேருக்கு குங்குமம் தரேன். இந்தம்மா ஒரு ரெண்டு கப்பு குங்கும அர்ச்சனைக்கு.
அர்ச்சனைக்கா?
அர்ச்சனைதாம்மா நீங்க.
இல்ல கொஞ்சமா
ஆ
இந்த ரெண்டு
கொடுங்க.
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி கொடுங்க.
அத்தையும் வீடியோ எடுத்துட்டேன் மாமா.
அந்த மாதிரி ரெண்டு கப்பு கொட்டுங்க, ரெண்டு கப்பு குங்குமம் கொட்டுங்க.
ரெண்டு அத்தையும் வீடியோ எடுத்துட்டேன்.
கொட்டிங்களா? சரி, வெரி குட்.
அதோ அந்த ரெண்டு அத்தை படியேட் பண்ணாங்களே அந்த அத்தைக்கும்.
கொஞ்சம் கொட்டுங்களா, ரொம்ப கம்மியாக கொட்டுறீங்களா? கொஞ்சமா இருக்குதுங்களா? நூத்தி எட்டு முறை போற்றி சொல்ல போறீங்கம்மா.
அத்தை அத்தை பாக்கலையா?
ஆ போதும் அம்மா. நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், விளையாட்டுக்காக சொல்றேன், அடிக்காதீங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் ஏனோ தானோ செய்தால் அந்த செயல் கைகூடாது. ஒரு உணர்வு ஆக்கமும் ஊக்கமாக இருந்தால் தான் அந்த செயல் கைகூடாது. அது எதுவாக இருந்தாலும், உலகியல் செயலாக இருந்தாலும் சரி, அருளியல் செயலாக இருந்தாலும் சரி. இந்த வீடு கட்டியிருக்காரு இந்த தீனதயாளன் அர்ச்சனா சங்கீதா. அவங்க வந்து வீடு கட்டிட்டா மட்டும் போதாது, இந்த வீட்டில் தொடர்ந்து வாழணும்னு சொன்னால் அதுக்கு வந்து பொருளாதாரம் வேணும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லைன்னா வாழ முடியாதுங்க. வீடு கட்டிட்டா மட்டும் போதாது, இனிமேல் அந்த வீடை மெயின்டைன் பண்ணணும், அவங்க இந்த வீட்டில் வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும்னு சொன்னால் பொருளாதாரம் வேணும். அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் அதிபதினு பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சுமின்னு சொல்லி சொல்லுவாங்க. லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சுமியாக சொல்லுவாங்க, அஷ்டலட்சுமின்னு சொல்லி. அது அஷ்டனா எட்டுன்னு பேருங்க. என் திருமா மகள் அப்படின்னு பேருங்க. தைரியம், வீரம், தனம், தானியம், சந்தானம், இந்த மாதிரி எட்டு சொல்லுவாங்க. அந்த எட்டு லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு அதிபதி. அந்த எட்டு லட்சுமியாக தான் அந்த லட்சுமியா வந்து உங்களை மனசுல பாவித்து இந்த தீப ஒளியில அந்த லட்சுமியை எழுந்தருள் பண்ணி, அந்த அம்மாவை எழுந்தருள் பண்ணி வழிபாடு பண்ணி இந்த வீட்டில் வந்து பொருளாதாரம் மேம்பட்ட நிலையில இருந்தால் மட்டும்தான் அவங்க செழிப்பாக இருக்குன்னு சொல்லி ஒரு கணபதி ஹோமம் செய்ததுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தீப திருமகள் வழிபாடு செய்யணும் அவசியமாக. எல்லா இடத்தையும் நடக்குமான்னா தெரியல எனக்கு, ஆனால் அவசியமாக இது செய்யணும். சரிங்களா? இப்போ என்னத்துக்கு இதை வழிபாடு செய்யணும்னா சிந்தனை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாரும் மனசுல சிந்தனையும் தீனதயாளனும் சங்கீதாவும் காவியனும் மேன்மேலும் நல்ல செழிப்பாக வளரணும் வாழணும்னு சொன்னால் இந்த அவங்க வாழணும் அப்படின்ற எண்ணத்தை மனசுல வைங்க. எண்ணம் நம்மளது, செயல்பாடு சாமி செஞ்சிடுவான். சித்தம் சிவமானால் செய்வதெல்லாம் தவம். நாம் என்ன நினைக்கிறோம், நினைப்பு மட்டும்தான் நமக்கு சொந்தம். நான் நினைச்சதெல்லாம் செஞ்சிட முடியுமா என்ன? நான் நினைக்க தான் முடியும், சாமி தான் செய்யணும். நம்ம நினைப்போமே, நல்லதை நினைப்போமே, நல்லதை மனசுல நினைப்போம், நல்லதை இறைவன் செஞ்சுட்டு போறான். யார் யார் என்னென்ன நினைப்போ அந்தந்த நினைப்புக்கு சாமி கொடுப்பான். சரியா? ஆக நம்ம நல்லதை மனசுல நினைப்போம், நம்மளால முடிஞ்சது அதை மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் துட்டு நீ கொடுக்க முடியும், என்னால் அவ்வளோ வசதி. ஆனால் நல்லது அந்த அம்மா நல்லா இருக்கட்டும்னு நினைக்கலாம்ல. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சு, சாமிக்கு ஒரு பச்சை இலையாச்சும் எடுத்து போடலாம். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு வாயுரை, சாப்பிடும்போது ஒரு புடி சாப்பாடு என்ன போடணும், நல்ல வாயு. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஏதோ சாப்பிட வந்துட்டா சாப்பிடும் ஒரு புடி சாப்பாடை தோணா என் சக்தி கொடுக்க முடியும். இந்த மூணுமே என்னால் செய்ய முடியாதுன்னா யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை தானே, அன்பாவனை பேசி அனுப்பலாம்ல. ஆக மனசில் நம்ம அன்பா நல்லது நினைப்போம், அவங்க நல்லா மேன்மேலும் வளரணும்னு சொல்லி பொருளாதார நிலையில் அவங்க மேம்படணுன்ற எண்ணத்தோடு நாம் இந்த வழிபாடை செய்வோம். அந்த எண்ணம் எல்லாம் உங்களுக்கு தான், நீங்கள் தான் அந்த எண்ணத்தில் இருக்கணும். நான் ஒன்றும் சொல்கிறேன், ஏனோ தானும் செய்யக்கூடாது. இந்த வழிபாடு தீனதயாளன் சங்கீதா காவியன் பொருளாதாரத்தில் செழிப்பாக இருக்கணுன்ற காரணத்தில் அந்த எண்ணத்தை மனசில் வச்சு இந்த வழிபாடு செய்கிறீங்க. நீங்கள் எல்லாம் திருமகள், உங்கள் கையில் எல்லார் கையிலையும் கொஞ்சோண்டு இந்த மாதிரி நாலு நாலு பூ எடுத்துக்கிறீங்க. எல்லார் கையிலையும், எல்லாருக்கும் எல்லார் கையிலையும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பூ எடுத்துங்க. எல்லாருக்கும் இந்தாங்க, எல்லாருக்கும். ரொம்ப நேரம் ஆகும், பயப்படாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாம். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா போதும். என்னடா இவன் போட்டு ஆறு ஆறுன்னு அறுப்பான் போல அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. பத்து நிமிஷம் முடிச்சிடலாம். நீங்கள் பூ மட்டும் கையில் எடுத்துக்கணும். வழிபாட்டுடைய கருப்பொருள் தான்.
டேய்,
அந்த பொம்மை போய் எடுமா.
அப்படியே தான் அத்தை மூஞ்சி தெரியாதா? அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
அப்ப அத்தை மூஞ்சியே எடுத்துனாரு என்ன கிழவி ஒண்ணு மட்டும் தான் இருக்குமா?
நான் எடுத்துட்டேனே.
அம்மா எல்லாம் பூ எடுத்துட்டீங்களா? எல்லார் கையிலையும் பூ வந்துச்சா? பாருங்க, கடவுள் வந்து இப்போ என்ன அந்த வழிபாடு வந்து தீப திருமகள் வழிபாடு. திருமகள்னு சொன்னா லட்சுமின்னு முதல்லயே சொல்லிட்டா, லட்சுமி ஏன் கூப்பிடுறோன்னா அவங்க பொருளாதாரத்துல செழிப்பா இருக்கணும், அதான் காரணம், கருப்பொருள் தான். சரிங்களா? இப்போ அந்த லட்சுமி நீங்க தான் சொல்லிட்டோம். கடவுளை வந்து லட்சுமி இப்போ அவர் பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணும்போது நீங்கள் கவனிச்சிங்களா தெரியாது, இங்கே ஒரு குச்சி வச்சு தர்பையில் ஒரு இங்கே வச்சுட்டு எடுத்துன்னு போனார் பார்த்தீங்களா? இதயத்துல வந்து யாரை வழிபாடு பண்றோமோ அதை இதயத்துல அந்த உருவத்தை நினைச்சிட்டு வர மனசுல. விநாயகர் கும்பிட்றா விநாயகர் வடிவத்தை இதயத்துல எழுதிடுவாரு. அதை எடுத்துமே அந்த குடத்துல போடுறாரு பூவுல. அதான் அவர் பண்ணது. அதை நீங்க கவனிச்சிங்களா தெரியாது. நீங்க என்ன பண்ணீங்கன்னா எல்லாரும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் தியானம் பண்றீங்க. என்ன தியான பொருள்னு சொன்னா, ஒரு தாமரை பூ மேல ஒரு லட்சுமி உட்காந்து ஒரு தங்க காசு கொட்டுறது போல படத்தை பார்த்திருப்பீங்கல்ல, எல்லாரும் பார்த்திருப்பீங்க தானே? அந்த உருவத்தை உங்களுடைய இதய குகையில எழுதணும். இறைவன் வந்து இதயத்துல தான் இருக்கிறான். அதை விட்டு ரெண்டு பேர் பூமி தோண்டி போனா ஒருத்தன் மேல தேடி போனா இன்னைக்கு வரைக்கும் இறைவனை பார்த்ததா இல்லை. இறைவன் எங்க இருக்கான்னா ஒவ்வொருத்தருடைய இதய குகையில இருக்கிறான். அதனாலதான் அவனுக்கு குகன்னு பேரு, முருகனுக்கு பேரு. இதய குகையில் இருக்கிறான் இறைவன். அந்த இதய இதய குகையில் இருக்கக்கூடிய அந்த பெருமானை நாம ஒரு முறை, அதாவது உயிராவனம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உருவ எழுதி அந்த உள்ளத்துல அவனுடைய உருவத்தை எழுதணும். சரியா? இதுதான் திருநாவுக்கரசுடைய தேவாரம். நீங்க எல்லாரும் வந்து தீப திருமகளுடைய வடிவத்தை மனசுல எண்ணி உள்ளத்துல தியானம் பண்றீங்க. அதற்குரிய மந்திர பாடலை நான் பாடுறேன். பாடல் நான் பாடி முடிச்சதுமே அந்த பூவை எடுத்து, அக்கா பூ எடுங்க, அவங்க கையில பூ கொடுக்கல, பாடல் பாடி முடிச்சதுமே அந்த பூவை எடுத்து இங்க வச்சுக்கிறீங்க. பூவை வச்சு தியானம் பண்றீங்க. கண்ணை மூடி அந்த தீப திருமகளை எண்ணி வழிபாடு பண்றீங்க. நான் பாட்டு பாடி முடிச்சதுமே திருச்சிற்றம்பலம் சொல்றேன். அந்த பூவை எடுத்து அந்த விளக்கு திருவடியில போட்டுறீங்க. சொல்லலாமா? ஓ, முதல்ல எல்லாரும் இந்த மாதிரி இப்படி குட்டிக்கோங்க பார்க்கலாம். இது பாருங்க. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் அதலாள் வானோரும் ஆணை முகத்தானை காதலாள் குப்புவர்தம் கை. ஏன்னா எந்த செயல் தொடங்கணுமே முதல்ல நம்ம நாடியை சரிப்படுத்தணும். சரிங்களா? எல்லாரும் தியானம் பண்ணி ஒரு நிமிஷம் அந்த தீப திருமகளை மனசுல எண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். பொன்னரசி தேவி நாரணர் புகழரசி மின்னுவ நவரத்தினம் போல் மேனி அழகு உடையாள் அன்னையவள் ஆதரிப்பாள் திருமகள் தன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து வாழ்வோமே. பொன்னரசி தேவி நாரணர் புகழரசி மின்னுவ நவரத்தினம் போல் மேனி அழகு உடையாள் அன்னையவள் ஆதரிப்பாள் திருமகள் தன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து வாழ்வோமே. சிந்திக்கும் போதெல்லாம் சீரழித்து திறனளித்து திருவளித்து சிறப்பளித்து வந்திக்கும் போதெல்லாம் புகழளித்து பதமளித்து வாழ்வளித்து வரம் வழங்கி நிந்திக்கும் மக்கட்கு நல்வினைகள் சேர்ப்பொழுதில் நிதியமெல்லாம் பெருக நல்கி அந்திக்கில் கதிர் கொண்டு மலர்கின்ற தாமரை வாழ் அலை மகளை அன்பு செய்வாம். ஓம் ஆற்றல் மிக்கன்பால் அழைக்கின்றோம் தீபத் திருமகளே இல்லத்தில் எழுந்து அருள்க. திருச்சிற்றம்பலம். ரொம்ப நன்றி. எல்லாரும் தியானம் பண்ணி அது உங்க உள்ளத்துல நீங்க என்ன நினைச்சீங்கன்னு தெரியல. ஆனா விளக்கு தெளியாதீங்க, தொலைவுல இருந்தே போடுங்க பூ, பரவாயில்ல. ஆனா எல்லாரும் நல்ல அருமையா தியானம் செய்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுடைய வேண்டுதல் என்ன, வழிபாட்டுல தமிழ் இருக்கணுன்றது தான். தாய் தமிழ் வழிபாடு பண்ணணும்னு நீங்க எல்லாம் தமிழ்ல வழிபாடு செய்றீங்க. அதனால உங்களோட திருவடிக்கெல்லாம் எங்களுடைய நன்றி. நீங்க வந்து ரொம்ப அருமையா தியானம் பண்ணியிருக்கீங்க. அந்த பாடலை நான் பாடி முடிச்சு நீங்க தியானம் பண்ணியிருக்கீங்க. தியானம் பண்ணும்போது யார் வந்திருப்பா? ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம் தீப திருமகளே எழுந்து அருள்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க, தீப திருமகள். வந்தவங்களுக்கு என்ன பண்றோம்னா முதல்ல தண்ணி கொடுக்குறோம். இந்த பாருங்க, நீங்களே கொடுத்தா ஒருத்தர் கொடுத்தா போதும். மூணு முறை, ஒரு முறை கீழே ஓம் எழுந்தருளி உள்ள தீப திருமகளின் திருவடி விளக்கி வணங்குகின்றோம். அப்புறம் கொஞ்சம் மேல எழுந்தருளி உள்ள தீப திருமகளின் திருவாய் விளக்கி வணங்குகின்றோம். விடுங்க, இன்னும் முடியல. எழுந்தருளிய தீப திருமகளின் திருமுடி விளக்கி வணங்கு. மேலே காட்டி கீழே விட்டுருங்க. ஆ விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ வந்ததும் தண்ணி கொடுத்தீங்க, அவங்களுக்கு தூப தீப வழிபாடு பண்றீங்க. இது தூப வழிபாடு ஃபர்ஸ்ட். இது பாருங்க, உலகத்தை குறிக்கணும். வட்டம் உலகம். அதுல உலகத்துல எந்த நாட்டுல எங்க பிறந்திருந்தா கூட அவனுடைய காது பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் எழுத்து ஓ போலதான் இருக்கும். எல்லாருடைய காதும் இங்கிலீஷ் எழுத்து ஓ போல, கன்னட எழுத்து ஓ போல இருக்காது. தமிழ் எழுத்து ஓ போல இருக்கும். ஒரு இம்மு போட்டு ஓம் வரணும், தான் பிரணவம். சரி, இது பாருங்க, ஒரு வட்டம், அப்புறம் ஒரு ஓம்.
ஓம், அவ்வளவுதான். சரிங்களா? அப்படியே வளமா அப்படியே எல்லாமே காட்டலாம். சரிங்களா? திருச்சிற்றம்பலம். தாம அதுக்கே வச்சுக்கோமா, முடிஞ்சிச்சுல. தாம குழலி தழை கண்ணி உள் நின்ற வேமத்திருளர வீசும் இளங்கொடி ஓம பெருஞ்சுகை உள்ளெழு நுண்புகள் மேவித்தமுதொடு மீண்டது தானே. தாம குழலி தழை கண்ணி உள் நின்ற வேமத்திருளர வீசும் இளங்கொடி ஓம பெருஞ்சுகை உள்ளெழு நுண்புகள் மேவித்தமுதொடு மீண்டது தானே. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விருந்தினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போழ்வார் கடவுர் வீரட்டனாரே. இது பாருங்க, இப்படி வளமா வந்து அப்படி போய் அப்படி போகலாம். அப்படி ரிவேர்ஸ் எல்லாம் போகக்கூடாது உங்க இஷ்டத்துக்குலாம். ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குது, வளமா தான் போகணும். இசட்டு ஒய் எல்லாம் போட்டுங்கிறீங்க. இப்படி வந்து இப்படி போய் அப்படி போய் போனோம். தாம குழலி தகை கண்ணி உள் நின்ற வேமத்திருளர வீசும் இளங்கொடி ஓம பெருஞ்சுகை உள்ளெழு நின்புகழ் மேவி தமுதொடு மீண்டது தானே. தாம குழலி தழை கண்ணி உள் நின்ற வேமத்திருளர வீசும் இளங்கொடி ஓம பெருஞ்சுகை உள்ளெழு நின்புகழ் மேவித்து அமுதொடு மீண்டது தானே.
இப்போதான் அவங்க சுற்றி வந்துக்கிறாங்க மேலே ஒவ்வொருத்தரும்.
எல்லாரும் போல. அடுத்து தூபம், இப்ப தீபம். ஆதி அதே போல ஒரு வட்டம் ஒரு ஓம். ஆதி அநாதி அகாரணி காரணி வேதம தாழ்ந்தனல் வேதிய காய் நின்ற சோதி தனி சுடர் சொரூபமதாய் நிற்கும் பாதி பராபரை பன்னிரண்டாதியே. ஆதி அநாதி அகாரணி காரணி வேதமத்தாழ்ந்தனல் வேதியற்காய் நின்ற சோதி தனி சுடர் சொரூபமதாய் நிற்கும் பாதி பராபரை பன்னிரண்டாதியே. ஆதியநாதி அகாரணி காரணி வேதமத்தாழ்ந்தனல் வேதியற்காய் நின்ற சோதிதனி சுடர் சொரூபமதாய் நிற்கும் பாதி பராபரை பன்னிரண்டாதியே.
சோதியே சுடரே சூழொளி விளக்க சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்குழ்வில் நீற்றாய் பங்கைய தயனுமாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரி தழைத்தாள் அது எந்துவே என்று அருளாயே. இந்த ஒரு பத்து நிமிஷம் வேலை இருக்கும், தவறாக சொல்லணும்னு நினச்சிக்காதீங்க. நான் ஒரு நீங்கள் வழிபாடு செய்யணுன்றதுல தான் நான் உங்ககிட்ட ஒரு உரிமையாக தான் பேசியிருக்கேன், அதில் கோச்சிக்காதீங்க. பண்ண எஸ்ஆர் எஸ்எட் ஒய்யெல்லாம் போகிறீங்களா தப்பாக நினச்சிக்காதீங்க. வழிபாடு செய்யணும். நீங்களும் முறையாக வீட்டில் வந்து ஒரு கிருத்திகை அமாவாசையெல்லாம் கூட நீங்கள் தமிழில் முருகனையோ உங்களுடைய வழிபடும் தெய்வத்தை நீங்கள் தமிழில் வழிபாடு பண்ணணுன்றது தான் நம்ம நோக்கம். ஏன்னா நம்ம தாய்மொழி வழிபாட்டில் நம்ம தமிழ் நிற்கணுன்றது தான் நம்ம நோக்கம், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? இப்போ சாமிக்கு அம்பாள் எழுந்தருளை பண்ணீங்க, தண்ணி கொடுத்தீங்க, தூப தீப காட்டி அமைச்சிருக்கீங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு அமுது ஊட்டுறீங்க. அமுது எப்படி ஊட்டணும் தெரியும்? ஒருத்தர் ஊட்டினாலும் பரவாயில்ல, ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம குழந்தைக்கு அன்பாக ஊட்டுவோம் அது போல் கொஞ்சம் பூ எடுத்து அப்படி எடுத்து அந்த பழத்தையும் தேங்காய் வாழைப்பழத்தை அப்படி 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 அன்பாக ஊட்டணும். அப்படி பாருங்க, நான் பாட்டு சொல்கிறேன் பாருங்க. சும்மா சும்மா கொஞ்சம் அப்படி குழந்தைக்கு எடுத்து இந்த பூ அந்த தண்ணி தண்ணி அப்படி தொட்டு அப்படி ஊட்டி விடுங்களா. அலியொத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுரு பூம்பழம் போல் உள்ளே நோக்கி தெளியூர். அம்மா கொஞ்சம் அப்படி அப்படி நானே காட்டுறேன். இது பாருங்க, வீட்டில் நீங்கள் தான் இதுக்கு பேர் நந்தி முந்திரன். அலியொத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுறும் பூம்பழம் போல் உள்ளே நோக்கி தெளியுரு வித்து சிவகதி காட்டி ஒளியுற வைத்தென்னை உய்ய உண்டாளே. அலியொத்த பெண் பிள்ளை, அந்த அம்மா பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுரு பூம் பழம் பழம்லாம் இருக்கு போல் உள்ளே காட்டி வெளியுற வைத்தென்னை உய்ய உண்டாளே. உண்டாளேன்னா சாப்பிட்டான்னு அர்த்தம். உண்டால் உண்ணுதெல்லாம் சாப்பிடுறது தமிழ். அலியொத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுரு பூம்பழம் போல் உள்ளே நோக்கி தெளியுரு வித்து சிவகதி காட்டி ஒளியுற வைத்தென்னை உய்ய உண்டாளே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு அமுது படைச்சிருக்கீங்க. அமுது படைச்ச பிறகு நூத்தி எட்டு முறை அந்த அம்மாவை அர்ச்சனை பண்ணி போற்றி வழிபாடு செய்யறோம். நூத்தி எட்டு முறை பார்த்தீங்க சொன்னா ஒருத்தர்கிட்ட மஞ்சள் இருக்கும். மஞ்சள் ஒரு சிட்டி, இது பாருங்க, இந்த மாதிரி குங்குமம் இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு சிட்டிக்கு இப்படி குங்குமத்தை எடுத்து இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு சிட்டிக்கு குங்குமத்தை எடுத்து இது பாருங்க அப்படி போற்றி ஓம் சொல்லி ஒரு எம்டி கப்ல போட்டுருங்க. அதே போல மஞ்சள் ஒரு சிட்டிக்கு எடுத்து போற்றி ஓம் சொல்லி போட்டுருங்க. உங்ககிட்ட ரூபா நாணயம் இருக்கும், ஒரு போற்றி ஓம் ஒரு ரூபா நாணயம்.
ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து அதே போல போற்றிவோம் சொல்லி ஒரு கப்பில் போட்டுறீங்க. மஞ்சள் இருக்கிறவங்க மஞ்சள் எடுத்துங்க, குங்குமம் இருக்கிறவங்க குங்குமம் எடுத்துங்க. ரூபா நாணயம் அஞ்சு பேர் ஆச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் யார்கிட்ட எதுவும் இல்லை, எதுவுமே இல்லாதவங்க யாரு? எதுவும் இல்லை இல்லம்மா. இந்தாங்க, மடியில பூ வச்சுட்டு அந்த விளக்கு திருவடியில பூவை போற்றி போற்றி அர்ச்சனை பண்ணுங்க. இந்தாங்க. வேற யாருக்குமா எதுவும் இல்லை? உங்க வீட்டு உங்க பூ வேணுமா? இந்தா இந்தாக்கா அக்கா. வேற யாருக்கு அக்கா பூ வேணும்? உங்களுக்கு எதுவும் இல்லைங்களா? இந்த ஒருத்தர் திருநீர் திரு திருநீர் ஒருத்தர் வச்சுக்கணும். ஒருத்தர் திருநீர் போட்டு அம்மா வச்சிருக்க, அதை கொடுத்துருங்கம்மா. இது பாருங்க, நூத்தி எட்டு முறை போற்றி பண்றீங்க. பூ இருக்கிறவங்க திருவடியில போட்டுருங்க. பூ இல்லாதவங்க திருநீர் இருக்கிறவங்க ஒரு சிட்டிக்கு எடுத்து ஒரு கப்பில் போட்டுறீங்க. மஞ்சள் இருக்கிறவங்க ஒரு கப்பில் போட்டுறீங்க. குங்குமம் இருக்கிறவங்க ஒரு கப்பில் போட்டுறீங்க. சரியா அக்கா? உங்களுக்கு என்னக்கா இருக்கு? மஞ்சள். உங்களுக்கு என்னக்கா இருக்குது? உங்களுக்கு பூ எடுத்துங்க. என்னக்கா? என்ன அது பேரு தொன்னை, அது பேரு தொன்னை. தொன்னை ஏன் கப்புன்றதுன்னா ஒரு அம்மாவுக்கு தொன்னைன்னு சொன்னா தெரியல காலைல, அதனால சொல்லலாமா? அது பாருங்க, போற்றின்னு சொல்ற எழுத்து வந்து பாத்தீங்கன்னா இறைவியை குறிக்கக்கூடிய எழுத்து ஆ கா ரா. ஆ கா வந்து இறைவனை குறிக்கக்கூடிய எழுத்து, அந்த ரா வந்து இறைவியை குறிக்கக்கூடிய எழுத்து. தமிழ்ல நூத்தி எட்டு முறை இப்ப அர்ச்சனை பண்றோம் நாம. அமுது தூப தீப அமுதெல்லாம் காட்டி இப்ப நூத்தி எட்டு முறை அர்ச்சனை பண்றோம். சொல்லலாமா எல்லாரும்? நான் போட் ஓம் திருமா மகளே செல்வி போற்றின்னு சொன்னா நீங்கெல்லாம் போற்றி ஓம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒளி மேல போட்டுறக்கூடாது, ஒளியை காட்டி கீழே போடணும். அதே போல சரிங்களா? திருச்சிற்றம்பலம். ஓம் திருமாமகளே செல்வி போற்றி. திருப்பாற்கடல் வரு தேவே போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் திருமால் உரத்தில் மா ஒரு எம்டி கப்ல போடணும், திருநீர் விளக்குல போடக்கூடாதும்மா. அம்மா கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. சொல்லுமா அக்கா, அவங்க சொல்லிக் கொடுங்க. பூ இருக்கிறவங்க மட்டும்தான் திருவடியில போடணும். குங்குமம் மஞ்சள் திருநீர் ரூபா நாணயம் இருக்கிறவங்க இன்னொரு கப்பில் போட்டுருங்க. ஏன்னா அடுத்த நம்ம எடுத்துக்காத பூல போட்டால் எடுக்க முடியாது நம்ம. சரிங்களா? ஓம் திருமால் உரத்தில் திகழ்வோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி.
ஓம் சீருதல் கொள்ளா திருவே போற்றி. ஓம் இருளொழித்தின்பம் அஞ்சே நிமிஷம் முடிச்சுட்டு வந்துடும். ஓம் குரு இருளொழித்தின்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் தெருள் தரு அறிவின் திறனே போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்போய் போற்றி. ஓம் சீருதல் கொள்ளா திருவே போற்றி. நான் ஒருத்தர் சொல்றதுக்கு நீங்க ஒன்பது பத்து பேர் இருக்கீங்க. அந்த பத்து மடங்கு சத்தத்தோட போற்றி சொல்லணும். இந்த இடங்களெல்லாம் அந்த அதிர்வலைகள் இருக்கணும், நிரம்பி இருக்கணும். நீங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அந்த அக்கா கிட்ட சொல்லி உங்களுக்கு போகும்போது ஒரு பரிசு வாங்கி கொடுப்பேன் எல்லாருக்கும். சரிங்களா? பரிசு வேணும்னா சத்தமா சொல்லுங்க, அப்பதான் உங்களுக்கு பரிசு அந்த அக்கா சொல்லுங்க. அந்த அக்கா கிட்ட நான் எடுத்துன்னு பண்றேன். ஓம் ஊக்கமதளிக்கும் உயிரே போற்றி. ஓம் ஆக்கம் ஈயும் அன்னாய் போற்றி. ஓம் இறைவி வளப்பால் இருப்போய் போற்றி. ஓம் புறையுடன் உயிரை புணர்ப்போய் போற்றி. ஓம் அன்பினை காட்டும் ஆயே போற்றி. ஓம் அன்பினை என்றும் வழங்காய் போற்றி. ஓம் பனிமதி உடன் வரு பாவாய் போற்றி. ஓம் கனியினும் இனிய கமலை போற்றி. ஓம் நிமலன என்றும் நீங்காய் போற்றி. ஓம் கமலலுதித்த கண்ணி போற்றி. ஓம் குற்றம் ஓரா குன்றே போற்றி. ஓம் செற்றம் கொள்ளா சிறப்போய் போற்றி. ஓம் அன்னையென அணைப்போய் போற்றி. ஓம் தன்னிகர் தாளை தருவோய் போற்றி. ஓம் மாயனாம் மலர்க்கு மனமே போற்றி. ஓம் நேயமுற்று அவனை நீங்காய் போற்றி. ஓம் இறைவியாய் எங்கனம் இருப்போய் போற்றி. ஓம் அன்பருக்கு அருள் புரி அருள் கடல் போற்றி. ஓம் இன்பம் அருளும் என் தாய் போற்றி. ஓம் அச்சுதன் காதல் ஆர்வோய் போற்றி. ஓம் எச்சுவை தனையும் ஈவோய் போற்றி. ஓம் பூதலத்து அன்று பொந்தோய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் இலங்கையில் சிறை இருந்தோய் போற்றி. ஓம் நிலங்குள் நீர்மை நிறைவே போற்றி. ஓம் திரிசடை நட்பை தேர்ந்தாய் போற்றி. ஓம் பரிவுடை அவர்பாழ் பரிவினாய் போற்றி. ஓம் குரங்கினைக் கண்டு குளிர்ந்தோய் போற்றி. ஓம் வரங்கள் அவர்க்கு வழங்கினை போற்றி. ஓம் அரக்கியர்க்கு அபயம் அளித்தோய் போற்றி. ஓம் இரக்கமாம் ஒன்றில் இருப்போய் போற்றி. ஓம் ராவணர்க்கிதமே இசைத்தோய் போற்றி. ஓம் ராமருக்கு உரிய இன்பே போற்றி. ஓம் கணவனை அடைந்து கழித்தோய் போற்றி. ஓம் குணநிதி ஆக குலவினாய் போற்றி. ஓம் அரசியாய் அயோத்திக்கு ஆனாய் போற்றி. ஓம் முரசொலி அந்நகர் முதல்வி போற்றி. ஓம் உருக்கு மணியாய் உதித்தோய் போற்றி. ஓம் செருக்கு ஒழித்து ஒளிரும் செய்யாய் போற்றி.
ஓம் சிசுபாலன் தனை செற்றோய் போற்றி. ஓம் பசு நிறை மெய்ப்போன் பாரியே போற்றி. ஓம் பத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்து குந்துதி எய்ந்தாய் போற்றி. ஓம் மாலின் சினத்தை மறைப்போய் போற்றி. ஓம் மேலருள் புரிய விளம்புவோய் போற்றி. ஓம் மாதவனோடு வாழ்வோய் போற்றி. ஓம் ஆதவன் ஒளி போன்று அமைந்தோய் போற்றி. ஓம் சேதனன் பொருட்டு சேர்வோய் போற்றி. ஓம் பாதகம் தீர்க்க பகர்வோய் போற்றி. ஓம் நாதனுக்கு அருஞ்சொல் நவில்வோய் போற்றி. ஓம் ஓதமில் பொன்னென இயங்குவோய் போற்றி. ஓம் தக்கன ஓதும் தாயே போற்றி. ஓம் மக்களின் இன்னலை மாய்ப்போய் போற்றி. ஓம் பக்களின் இருக்கும் பணிமொழி போற்றி. ஓம் துக்கம் ஒழிய சொல்வோய் போற்றி. ஓம் அஞ்சலென்று அருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்று அவரை சார்வோய் போற்றி. ஓம் பங்கையத்து உறையும் பாவாய் போற்றி. ஓம் செங்கண்ணன் மார்பில் திகழ்வோய் போற்றி. ஓம் கண்ணருள் கொண்டுயிர் காப்போய் போற்றி. ஓம் எண்ணரு நலந்தரும் எம்மனை போற்றி. ஓம் நான்கிரு நாம நயந்தோய் போற்றி. ஓம் வான்மிகு பெருமை வாய்ந்தோய் போற்றி. ஓம் ஆன்ற ஆதி திருவே போற்றி. ஓம் தோன்றும் கதிர்மணி திருவே போற்றி. ஓம் வீரம் விளைக்கும் திருவே போற்றி. ஓம் ஆரம் சூழ் திருவே போற்றி. ஓம் சான்ற மக்கள் திருவே போற்றி. ஓம் ஊன்றிடு வெற்றி திருவே போற்றி. ஓம் கேழில் திருவாம் கலைத்திரு போற்றி. ஓம் ஊயில் வருநிதி திருவே போற்றி. யாருக்குன்னா பூ இல்லைன்னா ஷேர் பண்ணிங்க, பூ இல்லாதவங்க ஷேர் பண்ணிங்க. ஓம் பண்பினை வளர்க்கும் பயனே போற்றி. ஓம் நண்பாய் அறிஞர்வாள் நண்ணுவோய் போற்றி. ஓம் எண்ணினுள் எண்ணே இசையே போற்றி. ஓம் கண்ணினுள் மணியே கருத்தே போற்றி. ரூபா நாணயம் தீர்ந்து போச்சுன்னா அதில் எடுத்துங்க, மறுபடியும் அதில் எடுத்துங்க. அதுதான் உங்க நூற்றி இருபது சொன்னேன், அதில் எடுத்துங்க. ஓம் அறிவினுள் அறிவாம் அன்னே போற்றி. ஓம் நெறியினுள் நெறியாம் நிலையே போற்றி. ஓம் உணர்வினுள் உணர்வாம் உருவே போற்றி. ஓம் குணத்தில் குணமாம் குன்றே போற்றி. ஓம் கருத்தினுள் கருத்தாய் கலந்தாய் போற்றி. ஓம் அருத்தி ஆர்க்கும் அறிவே போற்றி. ஓம் தமிழுக்கு இனிமை தருவோய் போற்றி. ஓம் அமிழ்து இனி ஆயே போற்றி. ஓம் ஆழ்வார் பாடலின் ஆழ்வாய் போற்றி.
ஏந்திரு,
ஓம் சூழ்வார் துன்பம் துடைப்பாய் போற்றி. ஓம் தொண்டரின் துன்பம் தேற்றுவாய் போற்றி.
நான் உட்கார போகிறேன், உட்கார போகிறேன்.
ஓம் அண்டர் போற்றும் அமலை போற்றி. ஓம் நாரணர்க்கு இனிய நல்லோய் போற்றி. ஓம் மாறனை பெற்ற மாதே போற்றி. ஓம் உலகிடை பசிப்பினை ஒழித்தருள் போற்றி. ஓம் நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் எங்களுக்கு இன்னருள் ஈந்தருள் போற்றி. ஓம் மங்கள திருநின் மலரடி போற்றி. ஓம் அமுது தீப ஒளி எல்லாம் காட்டி நூத்தி எட்டு முறை அந்த அம்மாவை போற்றி அர்ச்சனை செய்திருக்கிறீங்க. தமிழ்ல வழிபாடு செய்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்க வீட்டுல கூட கிருத்திகை அமாவாசைனா கூட ஓம் ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம் திரு முருகப்பெருமானே எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி வழிபாடு தமிழிலே செய்யலாம். நீங்க இப்போ கற்பனை அந்த கற்பூர பேரொளி காட்டி வழிபாடை நிறைவு செய்கிறோம். கற்பூரத்துக்கு பதில் இதையே இது பண்ணிக்கலாம். மணி ஒழிச்சுக்குங்க. அதே போல காட்டுங்க. ஆரே முன்ன போல அதே போல ஓங்காரம். ஆரே திருவின் திருவடி காண்பர்கள் நேர நின்றோ.
நினைய வல்லார்க்கு காரேர் குழலி கமல மலரென்ன சீரேழும் சேவடி சிந்தை நின்றாளே. ஆவின் கிழத்தினல் ஆவடு தந்துரை நாவின் கிழத்தி நலம் புகழ்ந்து ஏத்திடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினை கடிந்தாளே. ஆரே திருவின் திருவடி காண்பர்கள் நேர நின்றோதி நினைய வல்லார்க்கு காரேர் குழலி கமல மலரென்ன சீரேழும் சேவடி சிந்தை நின்றாளே. ஆவின் கிழத்தினல் ஆவடு தந்துரை நாவின் கிழத்தி நலம் புகழ்ந்து ஏத்திடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினை கடிந்தாலே. கிழத்தினா உரிமையானவன் பேர். நிலக்கிழார் சொல்றதுனால நிலத்துக்கு உரிமையானவர். கிழமைனா உரிமைன்னு பேர். ஆரே திருவின் திருவடி காண்பர்கள் நேர நின்றோதி நினைய வல்லார்க்கு காரேர் குழலி கமல மலரன்ன சீரேழும் சேவடி சிந்தை நின்றாளே. ஆவின் கிழத்தி நல்லாவடு தந்துரை நாவின் கிழத்தி நலம் புகழ்ந்தேத்திடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினை கடிந்தாளே. நீங்கெல்லாம் அந்த அம்மா பொருளாதாரத்துல மேம்படணுன்ற எண்ணத்தோட வழிபாடு செஞ்சதுனால நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த அக்கா கிட்ட ஒரு பரிசு சொன்னேன். அக்கா உங்க வீடு நீங்க செல்வ செழிப்பான்னு சொல்லி அவங்கெல்லாம் உங்களுக்காக வழிபாடு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டோம். அதனால அவங்களுக்கு ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்துருங்க. வெத்தலை பாக்கு கொடுத்துருங்க.
வெத்தலை பாக்கு.
பெண்கள் வணங்குவாங்க இல்லையா, பஞ்சாங்க நமஸ்காரம் சொல்லுவாங்க பாருங்க, முட்டி போட்டு வணங்குவாங்க பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க வணங்க முடியறவங்க வணங்குங்க. எல்லாரும் பெண்கள் வணங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிமிஷம்
எப்படிம்மா நீ?
முட்டி போட்டு வணங்க முடிஞ்சவங்க வணங்குங்க, முடியலன்னா விட்டுருங்க. எல்லாரும் கட்டாயம் இல்லை, முடிஞ்சவங்க மட்டும் வணங்குங்க. செல்வன் முடிஞ்சவங்க மட்டும் வணங்கி, முடியாதவங்க வேணாம்னு சொல்லுங்க, முடியறவங்க. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வமதி தோழ செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
மண்ணினில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாது மோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதொறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. நிலமிசை நீடு வாழ்க, நலமெல்லாம் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். ரொம்ப நன்றிங்க. அந்த விளக்கு எடுத்து அப்படி பூஜை ரூம்ல வச்சிருங்க. விளக்கு அந்த குங்குமம் மஞ்சள் எல்லாம் கலந்து வச்சுங்க, வீட்டில் பயன்படுத்துங்க. அந்த ரூபா நாணயத்தை பீரோவில் வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் அந்த குங்குமம் மஞ்சள் அப்புறம் கொடுத்து விடுங்க. சாப்பிட்ட பிறகு போய் நீங்கள்.